தற்போதைய செய்தி, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பெர்த் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியா அபார வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையே பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரின் முதலாவது போட்டி பெர்த் மைதானத்தில் நடைபெற்றது. முதல் இன்னிங்ஸில் இந்தியா 150 ரன்களும் ஆஸ்திரேலியா 104 ரன்களும் எடுத்திருந்தன. இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா 6 விக்கெட்டுகளை இழந்து 487 ரன்கள் குவித்த நிலையில் டிக்ளேர் செய்தது. 534 ரன்கள் என்ற இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலியா 238 ரன்களில் ஆட்டமிழந்தது. இந்த நிலையில் 295 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பெர்த் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியா அபார வெற்றி பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
தனலட்சுமி, கண்டிப்பாக பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. குறிப்பாக பெர்த் மைதானத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கிய முதல் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 150 ரன்களுக்குள்ளேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆகியிருந்தது. இந்த சூழலில் ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கிய சூழலில் 104 ரன்களுக்குள்ளேயே ஆஸ்திரேலிய அணியை இந்திய பந்து வீச்சாளர்கள் கட்டுப்படுத்தினர். குறிப்பாக கேப்டன் பும்ரா 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி இருந்தார். இந்திய அணியின் பேட்டிங் செய்யும் போது ஆஸ்திரேலிய வீரரில் அதிகபட்சமாக 4 விக்கெட்டுகளை எடுத்திருந்த நிலையில் அதனை ஒரு படி தாண்டி இந்திய கேப்டன் ஆஸ்திரேலியாவின் முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில், அதாவது முதல் இன்னிங்ஸில் தவறவிட்டதை இரண்டாவது இன்னிங்ஸில் எட்டிப்பிடிக்கும் நோக்குடன் விளையாடியதில் இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் மற்றும் கோலி இருவரும் ஒரு அசத்தலான சதத்தை பதிவு செய்தனர். குறிப்பாக ஆஸ்திரேலிய மண்ணில் முதல் முறையாக டெஸ்ட் போட்டியில் விளையாடிய ஜெய்ஸ்வால் 161 ரன்கள் குவித்திருந்தார். முதல் இன்னிங்ஸில் அவர் ரன் ஏதும் எடுக்காத சூழலில் அதற்கும் சேர்த்து இரண்டாவது இன்னிங்ஸில் 161 ரன்களை குவித்தார். இதன் மேலும் கோலியும் சதமடிக்க இந்திய அணி 487 ரன்கள் என்ற ஒரு மாபெரும் ரன்களை குவித்து 6 விக்கெட்டுகள் இழந்து டிக்ளேர் செய்திருந்தது. இதன் மூலம் ஆஸ்திரேலியாவிற்கு 534 ரன்கள் என்ற ஒரு இமாலய இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட சூழலில் நான்காவது நாளான இன்றைய தினத்தில் தற்பொழுது ஆஸ்திரேலியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்றது. குறிப்பாக 238 ரன்களுக்குள் ஆஸ்திரேலியா அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருக்கின்றது. இரண்டாவது இன்னிங்ஸிலும் கேப்டன் பும்ரா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி வசப்படுத்தி இருக்கின்றார். மொத்தமாக 534 ரன்களுடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா 238 ரன்களுக்குள் சுருண்டதால் 295 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா இந்த முதல் டெஸ்ட் போட்டியை வசப்படுத்தி இருக்கின்றது. தொடக்கம் இந்திய அணிக்கு சொதப்பலாக இருந்தாலும் இரண்டாவது இன்னிங்ஸில் விட்டதை பிடித்ததன் மூலம் 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்தியா 1-0 என்ற கணக்கில் முன்னிலை இருக்கின்றது. பல்வேறு சாதனைகளுடன் கோலியின் 81வது சதம், ஜெய்ஸ்வாலின் ஆஸ்திரேலிய மண்ணில் முதல் சதம் என பல்வேறு சாதனைகளுடன் இந்தியா இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் ஒரு இமாலய இலக்கை நிர்ணயித்து அபார வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. தனலட்சுமி.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட்டில் 295 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி மீனா.